அகர் அகர் நோம்பு கஞ்சி, தர்பூசணி, சமோசா, எனக்கு பிடிக்குமேனு பானிபூரி. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, இந்த பாயை கிலோ 10 ரூபாய்க்கு தந்துடுறேன்.
ஐயோ வம்ப வாயால கேட்டு வாங்குறானே.
ஆ, உங்க புது வீட்டோட கிச்சன் இப்பதான் பாக்குறேன்.
ஐயோ, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு இருக்கேன் உங்களை.
கிச்சன் டூர்
வேணாம்.
போது தம்பி போ. அடிமடியில கைய வச்சுட்டாலே.
இது எங்க சட்டி இல்ல தங்கம், நேத்து பாயாசம் கீ வீட்டுல கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட கொடுக்க மறந்துட்டேன்.
வருது கருமம்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
ஷோ,
இது யாருன்னு பாத்துறான். ஒரு புடி இருக்கு, புடிய காணோம்.
இது கீ வீட்டுல நேற்று ஜாங்கிரி கொடுத்தாங்க.
எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க எம்புட்டு போய்.
Karuppu Roja YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? ஸோ நான் வந்து இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுக்கு சபி வந்து என்ன இன்வைட் பண்ணியிருக்கா. இங்க வந்து நோம்பெல்லாம் நோம்பு கஞ்சி காய்ச்சுவோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் நான் தான் சொன்னேன், பள்ளிவாசல் நோம்பு கஞ்சியே வாங்கலாம்டா, ரொம்ப நேரம் நெருங்கிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் வந்து பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி நமக்கு கிடைக்காது, அதனால நம்ம வந்து பள்ளிவாசல் நோம்பு கஞ்சியே.
ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவங்க நல்லா இருப்பாங்க, நீ எப்படி இருக்கப்போ? அகர் அகர்னு ஒண்ணு செய்வா மக்களே, வருஷா வருஷம் ஒண்ணு செஞ்சு என்னை கொல்லுவா. அதை தான் இந்த வருஷமும் செஞ்சிருக்கா. இருங்க காட்டுறேன்.
ஸ்பெஷல் தங்கம் இது உங்களுக்காக ஸ்பெஷல்.
புரியல. போன வருஷம்லாம் மக்களே தட்டுல இருந்து தரைக்கு ஊத்துச்சு. இந்த வருஷம் எப்படி
இந்த தடவை எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டேன், அதனால
நான் இதுல கொஞ்சம் ரோஸ் மில்க ஊத்தி விட்டுறது தங்கம், கலருக்காக.
கலருக்காகயா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒயிட்டாகவும் செய்யலாம்.
என்ன தங்கம்? Happy birthday to you, happy birthday to you.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
Happy ஆசிக்க சொல்றான், சரி ஆசிங்கன்னா அர்த்தத்தை சொல்றான்.
happy birthday
Happy birthday to you.
ஊட்டிவிடவா?
இந்த என்ன தங்கம் நோம்பாளி வச்சுட்டு பேசுறேன்.
கரெக்டாக 6:30 மணி ஆனாலும் ஃபர்ஸ்ட் இதுதான் டேஸ்ட் பண்ணணும், ஓகேவா?
இல்ல தங்கம், நான் நோம்பாளி, என்னை இப்ப என் பாவத்தை கொட்டிக்காத. எனக்கு ஜூஸு வேற ஏதாவது சமோசா வேணாம், உன் உணவு வேணும்.
எனக்கு வேணாம், என் உணவு வேணாம், வா அந்த பையத்துக்கு வெளியேறி.
அப்படி பேர் அப்படி பண்ணாதீங்க.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
நோமாலின்ற ஒரே நல்ல விஷயத்துக்காக விட்டு வைக்கிறேன்.
இது என்ன பண்ண போறீங்க எடுத்தோம்?
இது எடுத்து அப்படியே கட்டியா இருக்கும்ல தங்கம்.
ஓ, நம்ம செஞ்சா கட்டியா இருக்குமா தங்கம்?
ஆமா, அதை அப்படியே ஒரு பீஸா எடுத்து இதுல
நாய்க்கு போட்டுடலாம் தங்கம்.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு 6 மணி ஆகும் 10 உருண்டை எதுக்கு உள்ள பண்றேன்.
இது மொத்தமே 10 உருண்டை தான் வரும். ஆளை சைஸை மாதிரி.
எங்க உங்க மண்ணை வர காணோம்?
எங்க மன்னவர் பின்னாடி வராரு தங்கம். ஆஹா, உங்க புது வீட்டோட கிச்சன் இப்பதான் பாக்குறேன்.
ஐயோ, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு இருக்கேன் உங்களை. நான் எப்படி உங்களோட ஒரு முகத்தை மட்டும் காட்டுறேன்?
தங்கம் கிச்சன் டூர், கிச்சன் டூர்
வேணாம்.
போது தம்பி போ.
தங்கம் இருத்தம் கிச்சன் டூர்.
இன்னும் இந்த கிச்சன்ல என்ன வேலை இருக்குங்க, மன்னிச்சிருங்க, ஏதாவது குழப்பமா இருக்கு.
மக்களே கை கால் வலிக்க இங்க வாரு.
ஏற்கனவே விளங்கும் வாய்ஸ்
கிச்சன் டூர்
அந்த சைடு காட்டுங்க.
எங்க அழுக்கா இருக்கு அங்கதான் காட்டுவேன். அதாவது அம்மிக்கல் தான் உலகத்துல முக்கியம், பாரம்பரியம். அம்மிக்கு மேல மிக்சியை வச்சு அரைக்கிறாங்க. என் தம்பி தர்பூசணி ஜூஸ் எனக்காக போட்டுட்டு இருக்கான். ஒரு நோம்பாளிக்காக என்னென்ன வேலைலாம் பாக்குறான். இவனும் ஒரு நோம்பாளி தான், எனக்காக பாக்குறான்.
இங்க பாருங்க, நாங்கெல்லாம் புதுமைக்கு தலைவாணி வர வச்சிருக்கோம், அதனாலதான் நாங்க கொஞ்சம்
நான் எங்க வீட்டுக்கார ட்ரௌசரு.
தங்கம் ஒரு ட்ரௌசர் வீணா போகுது தங்கம், அதை எடுத்து நம்ம புடிச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹா, இது வேறயா?
அதை பார்த்தாலே சாப்பாடு சாப்பிட மனசு
அப்படிலாம் இல்லை தங்கம், மணக்க மணக்க சாப்பிடுவோம் தங்கம்.
சரி, நான் எல்லாம் சந்தோஷமா இருந்தீங்களா 3 மாசம்?
எங்க தங்கம் 3 மாசமா நான் கேபிஒய்ல ஷூட்டிங்ல மாட்டிக்கிட்டு முடிச்சேன் தங்கம். நானு நிறைய பேர் உன்னை கேட்டாங்க தங்கம்.
பண்ண மாதிரி தெரியல. Love you love you அப்ப போய் கேளுங்க, இல்லைன்னா ஆளு காணாம போயிடுவாங்க.
love you love you love you. காணாம இந்த மாசத்துக்கு அப்புறம் நான் வெட்டியா தான் இருப்பேன்.
ஆமா தங்க, எங்கேயாவது வெளியே போகணும்.
கேபிஐ முடிஞ்சிருச்சு.
மிஸ்ஸஸ் nisha நல்லா இருக்கீங்களா?
அதாவது உங்க வீட்டுல நான் ஏதாவது எடுத்துட்டு போனா நீங்க கோச்சுக்க மாட்டீங்கல்ல?
கொஞ்சம் என்ன வேணா எடுத்துக்கலாம் தங்கம்.
என்ன வேணா எடுத்துக்கலாம். என் வீடு மாதிரி தானே.
ஆமா தங்கம், ஆனா எங்க மானத்தை வாங்காம
இந்த சட்டையை மட்டும்
அடிமடியில கைய வச்சுட்டாலே என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
இது எங்க சட்டி இல்ல தங்கம், நேத்து பாயாசம் கீ வீட்டுல கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட கொடுக்க மறந்துட்டேன்.
பாயாசம் இதுலயா தங்கம் வருது கருமம்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
நான் அவங்க வீடு நேத்து பூட்டியதுனால இப்ப தரேன். எங்க சட்டில அந்த மாதிரி மோசமா இருக்காது.
இல்ல தங்கம், உங்க வீட்டுல இதை விட மோசமா தான் நீங்க வச்சிருக்கீங்க. மிக்ஸி இவ்வளவு புதுசா, இது கூட எடுத்து விட்டு மிக்ஸியா தங்கம். இந்த மிக்ஸில ஜூஸ் போட்டு குடிச்சா வரக்கூடாத வியாதியெல்லாம் வரும் தங்கம். சர்பத்து போடலாமா தங்கம்? மணி ஆயிடுச்சு.
போடலாமே. எங்க வீட்டை குறை சொல்லலாம் தூக்கம் வராது.
வீட்டை குறை சொல்ல தங்கம், நீ புது வீடு கட்டும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆஹா, இனிமே மாடுலர் கிச்சன் அந்த பக்கம் இந்த பக்கம் அதெல்லாம் கூட பரவாயில்ல தங்கம். இந்த சட்டி முட்டியை இன்னும் மாத்தாம கீழே அப்படியே மேல தூக்கிட்டு வந்துருக்காங்க.
அதுக்கு காரணம் நான் இல்ல, பின்னாடி மேட்டரை முடிச்சிருக்கேன்.
என் தம்பியா? இதுக்கப்புறம் என் புருஷன் வருவாங்க, இது மாதிரி கை வச்சா அவனுக்கு கோவம் வந்துருந்தாங்க.
ஆனா வர்றதுக்கு முன்னாடி தர்பூசணி எல்லாம் கலக்கி ரெடியா வச்சுட்டாப்ல.
இல்லையா?
சர்பத்து தங்கம்.
அதான் எங்கன்னு கேட்டேன் சர்பத்து.
கிண்ணம் அங்க இருக்கு பாருங்க, நான் எடுத்துறேன்.
தங்கம்
அது ஏன் தங்கம் நல்ல பாத்திரமே இல்லையா?
கல் உடைக்கிற ஜெயிலுல ஏதோ ஒரு பாட்டு வருவேன்.
அதெல்லாம் எங்க மாமியாரோட பொக்கிஷம்.
ஐயோ, சொல்ல முடியாது.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
மாட்டினீங்களா? வீடியோ பாப்பாங்க.
தென்காசில இருந்து அம்மா கேக்குறேன், அம்மா தென்காசில இருந்து சட்டியை கொடுத்து விட்டீங்களாக்கும்? அசல் இந்த கை கை தான். இப்ப காலையில இப்படி குத்த வச்சு உட்காந்தோம்னா அப்படியே இருக்கும்.
நல்ல பாத்திரமா எடுங்க.
நல்ல பாத்திரமா தான் எடுக்கிறேன். உன் வீட்டுல எல்லாம் வந்து எடுக்க முடியாது நல்ல பாத்திரம்.
அந்த சர்பத் பாட்டில் எடுத்து கொடுங்க. ஷோ,
இது யாருக்கு பாத்திரம்? ஒரு புடி இருக்கு, புடிய காணோம்.
இது கீ வீட்டுல நேற்று ஜாங்கிரி கொடுத்தாங்க.
எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. ஏ வாங்க, எம்புட்டு போய்.
இந்த கைப்பிடி இல்லாத பாத்திரம் வந்து அவங்க வம்சம் கொடுத்த பாத்திரம் இது எல்லாமே. அவங்க அம்மா ஞாபகம்.
ஏண்டா இவ்வளவு பெரிய வீடு கட்டினீங்களே, ரெண்டு பாத்து கேட்டுதான் நான் அதே இருந்தா உன் மச்சான் வருவான், ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு உன் மச்சானுக்கு ஒண்ணு. ஏய் முன்ன பள்ளியாசல்ல போய் நோம்பு கஞ்சி வேட்டாடா.
ஆமா, முதல்ல கிளம்பி
பள்ளியாசல் நோம்பு கஞ்சிக்காக காத்து கிடக்குறேன்டா.
கழுவுனீங்களா இல்லையா?
ஏப்பா கழுவாம யாராவது சர்பத்து கலக்குவாங்களாமா?
அப்புறம் ஏதாவது பாயசம் ஆயிடுச்சுன்னா நாங்க.
சரி, சம்சா இதெல்லாம் மச்சான் வாங்கிட்டு வர.
ஆஹா இல்ல இல்ல, இவங்க வாங்கிட்டு வருவாப்ல.
நான் வாங்கிடுவேன். நோம்பு கஞ்சி வாங்குறப்ப அங்க போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
சூடா வாங்கிட்டு வாடா. உள்ள போட வேண்டாம் தங்கம், ஏன்னா இது நிறைய போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே. தண்ணி ஊத்தலையா?
இல்ல இரு, கடைசியா தான் தண்ணி ஊத்தணும். ஃப்ரிட்ஜில் வைக்கலையா தண்ணி? இனியெல்லாம்
இந்த இப்போ கலக்கி வச்சிருவோம்.
இந்த வச்சிரு.
சீட்ஸ் நம்ம எடுத்துடணும் தங்கம்.
எடுக்காம இருந்தா என்ன ஆகும்?
ஒன்றும் ஆகாது தங்கம், குடிக்கும் போது துப்பிட்டு கிடக்கணும்.
இல்ல, கசப்பு.
நல்லா முடி
நோம்பு கஞ்சி வாங்குவோம்.
தெம்பு
போதும் தங்கம், ரொம்ப ஊத்தாதீங்க, அப்புறம் டேஸ்ட் இருக்காது.
அப்படியா?
ஏன்னா நம்ம இது ஊத்தி இருக்கிறது கம்மியா தானே. போதும் போதும் போதும், குடிச்சு பார்ப்போம்.
போதுமா?
இல்லைன்னா இப்போ ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வேணாம் வேணாம்,
அதுல கலரே இல்லையே.
கலர் தான் இல்லை.
அது ஒண்ணு வாங்கணும், வாங்கிக்கலாம் ஒரு பாட்டில்.
இப்போ வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதான் ஒரு பாட்டில் வாங்கினாதான் சரியா இருக்கும்.
போதும், இதை போய் மேலே வச்சிடவா? ஐஸ் கட்டி மேலே.
நான் என்ன பண்ணிட்டேன்னா ஏற்கனவே அவருக்கு செஞ்சு வச்சுட்டேன்.
ஏன் அவருக்கு செஞ்சு வச்சுட்டான், நான் என்ன அனாதையா?
நான் இருக்கேன் தங்கம், உசுரே உங்களுக்கு தான். ஒரு
இதுதான் ஃப்ரிட்ஜு டூர் தங்கம்.
நான் காட்ட மாட்டேன் தங்கம்.
என்ன தங்கம் ஃப்ரிட்ஜு இது? கருமா
மூடி வைங்க, திறந்து வச்சிடாதீங்க தயவு.
தங்கம், 50 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினாரு.
நான் அந்த சைடு திருப்பவே இல்லையே, காட்ட மாட்டேன், கேமரால காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்.
ஏன் தங்கம் அது கூட கறி.
அந்த
இது என்ன தங்கம் இது?
அது வந்து
தேங்காய் மூடி கெட்டு போச்சு தங்கம்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அதுக்கு காரணம் நான் இல்லை. இந்த வீட்டுல பாதி பொருள் பழசிருக்கிறதுக்கு காரணம் எதுவுமே நான் கிடையாது.
ஏன்னா ஏற்கனவே ஒரு பழசு உள்ள இருக்கு. பல சர்பத்ததிக்கு உள்ள வச்சுட்டோம். அது என்ன லட்சத்துல வருதுன்னு தெரியல.
மூடி வைக்கலையா? மூடித்தாங்க,
இந்த மூடி எடுத்துட்டு வரேன், இரு.
இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் இருக்க ஸ்மெல்லு ஃபுல்லாக அதில் இறங்கிரும்.
இல்ல இல்ல, நீ வச்சிருக்க கர்மம் எல்லாம் அதுல வந்துடும்.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கிச்சனை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க.
அம்மா எது தொட்டாலும் விழுகுதுன்னா அந்த லட்சத்துல நீங்க வச்சிருக்கீங்க.
ஏன் நொண்டி நொண்டி நடக்கிறீங்க?
இல்ல தங்கம், கட்டை சரிய போகுதுன்னு அரை மணி நேரத்துல.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்.
என்ன ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அரை மணி நேரமா ஒருத்தன் தர்பூசணியை கட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் சர்பத்து, இதுக்கு பேரு. இதுக்கப்புறம் பஜ்ஜி பஜ்ஜி பஜ்ஜி, வடை, சமோசா, அகரகர். செஞ்சதை அப்படியே உள்ள வச்சுட்டு கட் அந்த இதானதுக்கு அப்புறம் தான் வெளியில எடுத்து கட் பண்ணுவோம் தங்கம். வருஷா வருஷம் ஏன் வந்து ஒன்னுட்டு அந்த அகரகர் கூலா இருக்கேன்னு இப்பதான் தெரியுது.
நான் என்ன பண்றேன் தெரியுங்களா?
இந்த ஜென்மத்துல இல்ல தங்கம், எந்த ஜென்மத்திலேயும் நீ செய்யற அகரகர் நல்லா இருக்காது,
நான் அப்படியே தூக்கி வச்சுட்டேன் தங்கம். சரி இருங்க, வெட்டிட்டேன். வெட்டி என்னடா இது புளி புளியா வருதுன்னு பார்த்தேன்.
வராது தங்கம். ஒரு நோம்பாளி பாவத்தை என் குட்டியை அவட்ட கேட்டா நான் அகரகர் செஞ்சு கொண்டு
என்னோட ஸ்பெஷல் தங்கம்.
உள்ள ஓடி போயிரு.
ஹாய், நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு.
ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? நன்னா இருக்கா?
நல்லா
போட்டுட்டு மறக்காம எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பணும் நோம்பு அன்னைக்கு. ஏன்னா நீங்கள் நோம்புக்கு உங்கள் ஊருக்கு போயிருவீங்க.
மிஸ் you தாங்க, அவங்கள மிஸ் பண்ணுவேன்.
It's okay. Harshad hi.
அது ஹாய் சொல்லுங்க.
Exam முடிஞ்சிருச்சு தானே உனக்கு? உனக்கு என்னப்பா ஜாலியாக இருக்க. நம்ம ஹர்ஷத்துக்கு தான் தாங்க எக்ஸாம் முடியலை. கொடூர மஜா ஆயிடுச்சு. ஆயிடுது.
சீக்கிரம் அவர் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்ல.
எதுக்கு
ஏன் பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டீங்களே?
புள்ள ஸ்கூல் மட்டும் இன்னும் வரல தாங்க.
எங்க தங்கத்தை விட்டுட்டு வந்துட்டீங்க. அந்த தங்கம் இல்லை, இன்னொரு தங்கம்.
aranthangi ஈ அதெல்லாம் aranthangi போகிற வரைக்கும் நீ தைரியமா இரு.
எவ்வளோ நாளாச்சு என் தங்க பிள்ளைய பார்த்து.
இங்கே வந்தா நேரம் 2000 வீடு.
கேட்டாளா தங்க நீ?
எல்லாரும் இங்கே பார்த்தாங்க. எப்போ நான் நடுவில் ஒரு தடவை சொன்னேன்ல வீட்டுக்கு வர்றேன்னு, இப்போ கேட்டுட்டே இருந்தா கூட்டே வரல தங்கம்.
ஆமா,
தங்கம் புரியல.
என்ன முடக்கு முடக்குன்னு குடிக்கிறீங்க இப்ப?
நோம்பு கஞ்சியா தங்கம்?
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், எவ்வளவு கேட்டிருக்கீங்கன்னு.
எதுல தங்கம்? இந்த மாதிரி ஒரு சட்டியில நோம்பு தங்க, தூக்கு சட்டில தானே தங்க நோம்பு கஞ்சி வாங்குவாங்க.
தூக்கு சட்டி வேற வீட்டுக்கு கடன் கேட்டாங்க, பாவம்னு கொடுத்துருக்கோம்.
யாரு நீங்க கடன் கொடுத்தீங்க? ஏதோ குச்சிட்டிய அடுத்த வீட்ல இருந்து நீங்க தானடா வாங்கி திம்பிங்க. அட வெக்கம் கட்டவீங்களா? உங்களுக்காக ஆசைக்கு தர்பூசணி ஜூஸ்லாம் போட்டிருக்கான்.
பால் காய்ச்சற அன்னைக்கு போனது, அதுக்கப்புறம் புருஷன் முன்னாடி இப்பதான் வரீங்க வீட்டுக்குள்ள.
இப்பதான் வரேன்.
நீங்க அதுக்கப்புறம் வீடே இப்போதான் அடுக்கி வச்சு எங்களை கூப்பிடவே இல்லை. ஏன்பா நான் 4 வீடு தள்ளி போயிட்டேன், வேற வீட்டுக்கு போயிட்டேன்.
என்ன தலைவர வீடு எப்படி இருக்கு? பங்களாவை சுத்தி பாத்தீங்களா?
சைத்தானுங்களா.
இங்க தர்பூசணியை தலையில வச்சு பதறிட்டு இருக்காங்க.
நோம்பு திறந்துட்டு காட்டுவோம், இதான் வீடு அப்படின்னு நோம்பு திறந்து.
பங்களா தான், பங்களா தான்,
நீங்க தான் பங்களாச்சி எங்களை மாதிரியாமா?
எல்லாமே உங்களுக்கு தான் தங்கம். நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், பினாமி பேர்ல சொத்து.
வேணா. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ஏன் பினாமி இதுதான், இதை வேணா வச்சுக்கோங்க யார் வேணாலும்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
அதாவது நோன்பு திறக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பானிபூரி வச்சு நோன்பு திறக்கணும்னு நினைக்காதீங்க. என்னோட ஃபேவரட் பானிபூரிங்கிறதுனால என்னுடைய செல்லக்குட்டி எனக்காக வாங்கி வச்சிருக்கான். கொண்டா நோன்பு கஞ்சி ஊற்றி வச்சிடுறேன். பா, நோன்பு கஞ்சி யாரும் இவ்வளோ அண்டால குடிச்சதா வரலாறே இல்லை. இன்னைக்கு ரமலான்ல வந்து நோன்பு திறக்கிறதுக்கு செல்லக்குட்டி சபி வீட்டில் வந்து என்ன கொடுக்குறாளோ தெரியலையே.
அதையும் எடுத்து வைப்பா அவருக்கு.
பிஸ்மில்லா. தங்கம் அகரக்கிற தங்கம் இந்த தடவை எப்படி வந்திருக்கு?
அது என்ன
ஆனா சக்கரை கம்மியா இருக்கு.
சக்கரை கம்மியா இருக்கு. நீ என்னைக்காவது ஒரு வருஷம் நல்லா செஞ்சிருக்கியா?
இந்த தட்டில் அவருக்கு 6 பீஸ் எடுத்து வை.
அகரகர், நோம்பு கஞ்சி, தர்பூசணி, சமோசா, எனக்கு பிடிக்குமேனு பானிபூரி.
அந்த இது ஆ
யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, இந்த பாயை கிலோ 10 ரூபாய்க்கு தந்துடுறேன்.
ஐயோ வம்ப வாயால கேட்டு வாங்குறானே.
பாய், ஹே பாய். ஆமாம்மா, உன் அன்புக்கு ரொம்ப நன்றி. நல்லாவே இல்லை, நீயே சாப்பிடு.
பேசலாம்.
என்னைக்காவது நல்லா செஞ்சு கொடுத்துருக்கியா?
நோம்பாளி இப்படி
நோம்பாளி ஒரு தட்டு திங்கலாமா?
இன்னும் கொஞ்சம் உப்பா இருக்கா?
கம்மியா தின்னு.
சர்பத்தை குடிங்க.
சாப்பிட்றா சாப்பிட்றா. இதுலடா இனிப்பு இல்லடா. 2 types of watermelon juice என் தம்பி எனக்காக போட்டு கொடுத்துருக்கான். தேங்க்ஸ்டா.
இதை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க.
இதுக்கு என்ன பண்ணணும்? உப்பா இருக்கா பாருங்க, இல்லை ஏதாவது கலந்துடணுமா? ஓகேவா இல்லை எதுவும் செய்யணுமா?
உங்களுக்கு பிடிக்காது.
ஆஹா, ஓவர்.
பா, எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நான் குடிச்சுக்கிறேன்ப்பா.
யாரோ சர்பத்து கலக்குனீங்க, அதுல புளிப்பு மட்டும்தான் இருக்கு, சர்பத்தை காணோம்.
இதில் ஊற்றுங்க, இதில் ஊற்றுங்க, கலக்கிட்டேன். சரி இருங்க, நான் ஆற்றிட்டேன். போடவா?
என்ன இருந்தாலும் சரி நான் குடிச்சிடுறேன், மயக்கம் வருது.
அது எப்படி நீங்க கலக்குனதா மட்டும் நல்லா இருக்குன்னு குடுக்குறீங்க, நான் கேட்டதுதான் அனாதையா கிடக்குங்க.
எனக்கு தெரியல.
ரொம்ப கொன்றாவியா இருந்துச்சு, கன்றாவியா இருக்குதாங்க.
அப்போ அதுலேயும் சர்க்கரை போடணும்.
இல்லை எனக்கு போதும் அது.
இல்லை அதில்
நோம்பு கஞ்சியா?
தங்கம் சம்சா சாப்பிடுங்க தங்கம்.
ஆமாப்பா, சமோசா.
சம்சா உங்களுக்காக தான் அங்க போய் அவங்க சூப்பரா இருக்கும் அந்த சம்சா.
தொண்ணூறுல வாங்கிட்டு வந்தேன்.
எந்த பள்ளியா சொல்றா?
அல்டிமேட்டா இருக்கா? நம்ம பள்ளி இங்க வாசனை இருக்கு.
நம்ம வாசனை பள்ளி. சூப்பராக இருக்கும் சம்சா, சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லா சாப்பிட்டு பாருங்க. ஸ்டஃபிங் சூப்பரா இருக்கும். அதனால தான் அங்க வாங்கிட்டு வந்தேன், இங்கெல்லாம் நல்லா இருக்காது.
சர்க்கரை போடணுமா உங்களுக்கு?
ஏன் சக்கரை வேணாம், நான் வித்தவுட் சுகர் தான் குடிக்கிறேன்.
நோம்பு கஞ்சியில தங்கம் வடையெல்லாம் அப்படி சாப்பிடக்கூடாது. நோம்பு கஞ்சியில அந்த வடையை ஊற வச்சு குளிப்பாட்டி அப்படியே பெரட்டி இதுவும் சமோசாவையும் பிச்சு போடலாம்.
அது ஆமா விட நீ சமோசா
நல்லா டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
இதுலேயும் சர்க்கரை போடவா?
சம்சா எப்படி இருக்கு?
தூள் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக இருக்காங்க.
தண்ணி குடிக்காதீங்க, சம்சாவை சாப்பிடுங்க, நோம்பு கஞ்சி குடிங்க, வயிறு புண்ணுக்கு நல்லது.
ஆமாங்க.
ஸோ நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கிளம்பி விட்டோம். போயிட்டு ஆசைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போய் சேரலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கேன் மக்களே. மேடம் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. அவ ட்ரெஸ் அவள்கிட்ட கொடுத்துட்டேன். அவ ட்ரெஸ் தான் என் ட்ரெஸ்ஸும், ரெண்டு பேருக்கும் சேம் ட்ரெஸ்ஸு.
நாங்க வருஷம் வருஷம் ஒன்னா தான் போடுவோம்.
ஆமாம், ரெண்டு பேருக்கும் சேம் ட்ரெஸ்ஸு. அப்புறம் வந்து நாங்கள் புன்னைய சில்க்ஸ் போனதுனால அங்கே எனக்கு சாரீஸ் கொடுத்தாங்க.
தங்கம் என் செருப்பு எடுத்துட்டு தங்கம்.
அதனால அந்த சாரீஸ் இருக்கு. என்னம்மா? ஆமா, இவ ஒருத்தி செருப்பு போட மாட்டா, இந்த மாதிரி தான் போடுவா. எனக்கு இது பிடிக்காது. எனக்கு நல்லா செருப்பு போட்டு நடந்தாதான் பிடிக்கும். இவங்க வந்து ஷூ போடுறது. இவங்க அமெரிக்கா அதிபர். இவங்க பிடிங்க எங்கிட்டு. நான் 150 ரூபா செருப்பு தான் மக்களே. அதை போட்டாதான் நமக்கு போட்ட மாதிரி இருக்கும்.
என்னமாடா நீ?
எந்த சைஸும் பத்தல மக்களே. 42னா 44 தான் உனக்கு செட் ஆகும் போல. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு போட்டு வெளில வந்து வெளில வந்து வெளில வந்து நின்னா ஒண்ணுமே சகிக்கல. நான் சபிக்கு எடுத்து கொடுத்தது மெரூன் கலர். இருங்க வர்றேன், ஒரு நிமிஷம் இருங்க வரேன். எது பத்துச்சு?
எது ஃபைனலா சார்?
மூணுமே பத்துச்சு.
மூணுமே பத்துச்சு. ஏன்னா எடுத்தது 30, உனக்கு 3 தான் பத்துச்சு. இந்த மெரூனுடைய தான் அவனுக்கு மேட்ச், உனக்கு மேட்சா இருக்கும். இதுக்கு பேண்ட் பார்க்கணும் இப்போ பிரதர்.
ஆமா, அந்த கிரீன் செட் ஆகாது அப்ப.
ஆமா பிரதர், இந்த ஷர்ட் ஓகே ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு லைட் கலர் பேண்ட் வேணும். இந்த சைஸுக்கு சட்டையும் இல்லை, இந்த சைஸுக்கு பேண்ட்டும் இல்லை.
இப்படி ஒரு தம்பியை என் தலையில கட்டிட்டீங்களே. சைஸ் பார்த்தா
கட்டும் போது இவ்வளோ இவ்வளோ குண்டாவா இருந்தா.
ஒரு வழியா
இந்த கலர் தான் சபியோட கலர். அதனால அவர் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மேட்சா தான் போடுவாங்களாம். ரெண்டு பேரும் கண்ணு வைக்கிறதாங்க, ரெண்டு கல்லு இருந்தா எடுத்து வைக்கிறதாங்க.
கண்ணு வைக்காதீங்க தங்கம். புது தம்பதிகள் அப்படிதான் இருப்போம்.
ஏய், நாங்களும் இப்படி போட்டு தெரிஞ்சவங்க தான்.
உங்களுக்கு என்ன 45 வயசு, அவருக்கு 55.
என்னை பார்த்தா 45 மாதிரி தெரியுதா?
இல்ல அவருக்கு 55.
என்னைய பார்த்தா எப்படி மாதிரி தெரியுது?
ஆனா 16 மனசாட்சி இல்லாம சொல்ல கொடுங்க, சட்டை வேணாம். உண்மையை சொன்னீங்கன்னா தான் இந்த சட்டை எடுப்பேன். இல்ல எடுக்கிறோங்கிறதுக்காக ஓவரா
எனக்கு எவ்வளவு வயசு இருக்கும்?
எவ்வளோ?
கண்டுட்டான்டா, சூச்ச வந்த கண்டுட்டான்டா.
அதனால மன்னிச்சு விடுறேன். கொஞ்சம் நெருக்கமா இருந்தனால தப்பிச்சிங்க.
நெருக்கமாவா? அதுதான் என் ஏஜ்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட் 25.
25 எத்தனை வருஷமா? கடந்த பல பல வருஷமா.
20 வருஷமா அந்த கையோட பர்ச்சேசிங் முடிச்சுட்டு சும்மா ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வேஃபில் மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு அவ்வளோதான் கிளம்ப போகிறோம் மக்களை, வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நல்லபடியாக இந்த ramzan சூப்பராக கொண்டாடுங்க, ஹாப்பியாக கொண்டாடுங்க. 27ஆம் கிழமை வேற வந்துருச்சு. ஸோ 27ஆம் கிழமை நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத சீக்கிரமாக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.